ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து ஒரு 4-5 நாள் வந்திருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா பொங்கல் டைமில் வந்து கொஞ்சம் எல்லாருமே வேலைக்கு லீவ் போட்டிருந்தாங்க. அந்த டைமில் ஆள் வரல, அதனால் சிங்கிளாக தான் வந்து வேலை பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் எந்த வேலையும் வந்து வீடியோ எடுக்க முடியல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சர்ச்சில் வந்து திருவிழா ஸ்டார்ட் ஆகி நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எங்கள் ஊரில் திருவிழா பார்த்தீங்கன்னா 8ஆம் திருவிழா. இன்னும் 2 நாள் தான் இருக்குது, 9, 10. அதுக்கப்புறம் அதான் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கொஞ்சம் ரொம்பவே இதாக இருக்கும். அதனால் இன்னும் 2 நாளைக்கும் வீடியோ வந்து கொஞ்சம் மாறி மாறி தான் வரும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. திங்கக்கிழமையில இருந்து நம்ம வீடியோ எப்பவும் போல் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். அதை பாருங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு விவசாயிக்கும் ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம வச்சு கரெக்டாக ஒரு 18 நாள் 20 நாள் ஆக போகுது. இதெல்லாம் வந்து ஜனவரி 2ஆம் தேதி 3ஆம் தேதியில் வச்ச கம்புகள். இப்போ தான் லைட் லைட்டாக துளுக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்து இது ரெண்டாவது தண்ணி கொடுக்குறோம். அதனால தண்ணி கொஞ்சம் நல்லாவே கொடுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து தண்ணி கொடுத்து ஒரு வாரம் ஆக போகுது. அதனால இப்போ தண்ணி நல்லா செழிப்பாக கொடுக்கலாம், தப்பு இல்லை. இதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் கழித்து கொடுத்தாலும் போதும். பாருங்க எப்படி கொடுக்குறோன்னுட்டு. நல்லா கம்பு வந்து நனையணும்.
இந்த கம்பு பார்த்தீங்கன்னா நாசிக் முருங்கை கம்பு. நாசிக் வந்து நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஓரளவு கொடுத்துட்டோம். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கொஞ்சம் பேருக்கு தர்றேன்னு சொல்லியிருந்தேன். பிப்ரவரி டைமில் டைம் கொடுத்துருந்தேன். அவங்களுக்கான கம்பு எப்படி தழுத்துருக்குன்னு பாருங்கள். இனி இதைத்தான் நம்ம வந்து இனி வெளியே கொடுப்போம். அதுக்கு தான் இப்போ தண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நம்ம ஊரில் வந்து திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. திருவிழா நடக்கிறதுனால நம்மளால் வந்து கொஞ்சம் கவனிக்க முடியாமல் போயிடும், தண்ணிலாம் கொடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் நல்லா தண்ணி கொடுக்கலான்னுட்டு இப்போ இன்னைக்கு நல்லா தண்ணி கொடுக்குறோம். இதோட இன்னும் 2 நாள் ஆகும் தண்ணி கொடுக்கறதுக்கு. இப்போ எந்த அளவுக்கு தழுத்து இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இனி வந்து புதுசாக யாருக்கும் வந்து இனி நாசிக் கம்பு வேறு யாருக்கும் இல்லை. இதுக்கு முன்னாடி தர்றேன்னு சொன்னவங்களுக்கு மட்டும்தான் இப்போ வந்து கொடுக்குறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதனால் எப்படியும் வந்து 100% சக்ஸஸ் பண்ணி கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு வந்து தண்ணி கொடுத்துட்ருக்கேன். இனி நாளை காலையில் வந்து கொஞ்சம் மருந்து கொடுப்பேன். எல்லாம் கொடுத்து அவங்களுக்காக பக்காவாக ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுக்காக தான். ஓகே. இப்போ இது பார்த்தீங்கன்னா பிஏ ரகம். பிஏ ரகம் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. இது வந்து லாஸ்ட்டாக நம்ம தேவைக்காக கொஞ்சம் முருங்கைகள் தேவைப்படுது, அதுக்காக வச்சுருக்கோம். வேறு லோக்கல்லேருந்து ஒருத்தவங்க ஒரு 50 கம்பு பதியம் வச்சு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவும் வச்சுருக்கோம். இதுதான் வந்து இந்த வருஷத்தோட கடைசி பிஏ கம்பு. இனி அடுத்த வருஷம்தான் இந்த பிஏ கம்புலாம் கிடைக்கும். யாரும் கேட்டுறாதீங்க வீடியோ பார்த்துட்டு, ஏன்னா நம்மக்கிட்ட வந்து காலி ஆயிருச்சு, வேறு இல்லை. நீ கேட்டிங்கனாலும் இப்போ கிடைக்காது, இனி அடுத்த வருஷம்தான் கிடைக்கும்.
இது வச்சு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 10-25 நாள் ஆயிடுச்சு. ஆனால் இந்த தளிர் வந்து ரொம்ப கம்மி. இந்த வருஷம் வந்து ரொம்பவே கிளைமேட் வந்து செட் ஆகலை, அது மட்டும் நல்லா தெரிகிறது. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து வேஸ்டேஜ் போய் நான் பார்த்ததே கிடையாது. இந்த வருஷம் அளவுக்கு அதிகமான வேஸ்டேஜ், என்ன காரணம்னு தெரில, கிளைமேட் தான் நினைக்கிறேன். ஏன்னா தண்ணின்லாம் சொல்ல முடியாது, கிளைமேட் ரொம்ப மோசம், அளவுக்கு அதிகமான பனி. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நோபல். நோபல் வந்து எப்போவுமே 15-20 நாளைக்கு மேலே ஆகும் நார்மலாகவே. ஆனால் இந்த தடவை நம்மளுக்கு கிட்டத்தட்ட 25 நாளைக்கு மேலே ஆயிருச்சு. ஆனாலுமே ரிசல்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த சைட்லாம் ஏன்னா தளிரே தெரிய ஆரம்பிக்கல, லைட் லைட்டாக தான் வருது. இனி அது வந்து நல்லபடியாக தழுத்து மேலே வந்ததுக்கப்புறம் தான் இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்லையாவது தெரியணும். இந்த சைஸில் தெரிஞ்சால் மட்டும்தான் அது வந்து நல்லா தளிர் வந்திருக்குன்னு, வேர் போட்டிருக்குன்னு அர்த்தம்.
இல்லைன்னா வேர் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து கம்பில் உள்ள ஸ்ட்ரென்த்துலேயே ஒரு சில இது தளிர்கள் வந்து வரும். அதை வந்து நம்ம இப்போ கெஸ் பண்ண முடியாது. தளிர் வந்து நல்லா மேலே வந்த பிறகு தான் நம்ம வந்து கெஸ் பண்ண முடியும். இதுவும் நம்ம தர்றோம் அப்படின்னு சொன்ன உங்களுக்காக மட்டும்தான், வேறு எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. யாருக்குமே இப்போதைக்கு வந்து யாரும் புதுசாக கேட்டுறாதீங்க. புதுசாக கேட்குறவங்களுக்கு இல்லை, இதுக்கு முன்னாடி கேட்டவங்களுக்காக மட்டும்தான். அப்புறம் எங்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு, திருச்சியிலேருந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியிலேருந்து கேட்டிருந்தாங்க. வேறு எங்கள் லோக்கலில் கேட்டிருக்காங்க, டிசைன் உள்ள பக்கம். அவங்களுக்காக மட்டும்தான் வச்சுருக்கோம். வேறு எல்லாருக்கும் வந்து போயிருச்சு, கேட்டவங்க எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இப்போ இன்னைக்கு வந்து நம்ம நாசிக், நோபல், பிஏ இந்த 3 ரகத்துக்கும் தண்ணி விடுறத பார்த்துருப்பீங்க. அதாவது நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, கேட்டவங்களுக்கு ஓரளவுக்கு கொடுத்துட்டோம். இப்போ வந்து புதுசாக யாரும் கேட்குறவங்களுக்கு நம்மக்கிட்ட கம்பு கிடையாது, பதிய வச்சதும் கிடையாது. வேறு வெளியில் வாங்கலான்னு பார்த்தா நம்மக்கிட்ட நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து வேறு ஆள்கிட்ட வாங்கி நான் கொடுத்து வந்து அதில் ஏதாவது ஒரு ஃபெயிலியர்னாக்கி அதுக்கு வந்து நான் வந்து கேரண்டி கொடுக்க முடியாது. அதனால் இப்போ நம்மக்கிட்ட உள்ளது வந்து 100% நல்லபடியாக காய்க்கிற மரங்கள் தான் இருக்குது. அதனால் நம்மக்கிட்ட உள்ளதை வந்து கம்பல்சரி வெட்டி பதியம் வச்சு எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வெட்டாமல் விட்டுருந்ததுலேருந்து வெட்டி வச்சு இப்போ அதை வந்து பதியம் வச்சு இப்போ இங்கே லோக்கலில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட 2 மாதம் ஆயிடுச்சு, ஸ்டார்டிங்லேயே கேட்டாங்க. நம்ம கேட்கும் போதுல அவங்க கால் அட்டன் பண்ண முடியாமல் போச்சு. அதனால் அவங்களுக்கு அன்றைக்கி அனுப்ப முடியல. அதனால் இப்போ வந்து அவங்களுக்கு வேறு திருச்சிக்கு, அப்புறம் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் 2 பேர் கேட்டிருக்காங்க அவங்களுக்கு. அப்புறம் உடுமலைப்பேட்டைக்கு ஏற்கனவே கொடுத்துருந்தோம், அவங்களும் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் தான், ஏன்னா பெரிய லெவலில் கொடுக்குறதுக்கு நம்மகிட்ட கம்பு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. 10 20 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் கொடுத்தா தான் நம்மளால் வந்து அவங்களுக்குலாம் கொடுக்க முடியும். அதுக்காக மட்டும் தான் இப்போ வச்சுருக்கோம். அதுக்கு வந்து எப்படி தண்ணி விடுறோம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா தண்ணி இன்னைக்கு வந்து நல்லா செழிப்பாகவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இப்போ நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு, இப்போ நல்லா வெயில் அடிக்க ஆரம்பித்ததுனால தண்ணி கொஞ்சம் நிறைய கொடுத்தா தான் அந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா கூலிங்காக இருக்கும், வேர் வந்து நல்லா ஃப்ரீயாக போகும். ஏன்னா இது வந்து வெறும் கம்பு தான். அப்போ அப்படிங்கும் பட்சத்தில் அதுக்கு வந்து கொஞ்சம் ஈரப்பதமும் தேவை, கொஞ்சம் கூலிங்கும் இருக்குது, எல்லாமே வேணும் அதுக்கு. அதுக்காக இன்னைக்கு வந்து தண்ணி அதிகமாக கொடுத்துருக்கோம். இனி வந்து ஒரு 2 நாள் கழித்து 3 நாள் கழித்து தான் நம்ம தண்ணி கொடுப்போம். சரி, அதனால் இன்றைக்கி ஓரளவுக்கு தண்ணி கொடுக்குறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகே, நாளைக்கு வந்து இனி அதுக்கு வந்து மருந்து கொடுப்பேன். அது எப்படி கொடுக்குறேன் அப்படிங்கிறத பாருங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு தெரியாதது சொல்லித் தர்றீங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து விளக்கங்கள் கேட்குறீங்க. அவங்களுக்கு நான் என்னால் எனக்கு தெரிஞ்ச விளக்கங்கள் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, ஓகே. இதே ஆதரவு எனக்கு கடைசி வரைக்கும் கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன். ஓகே, இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.